வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. பிரதமர் modi அவர்கள் மீண்டும் ஒரு முறை தமிழர்களை கொச்சைப்படுத்தி அவமானப்படுத்தி தமிழர்களை கொடூரர்களாக சித்தரித்து பேசியிருக்கிறார். அது என்ன மீண்டும் ஒரு முறைனா, பல முறை அவருக்கு எப்பெல்லாம் பிற மாநிலத்தில் தேர்தல் வருதோ அப்பெல்லாம் இன்னொரு மாநிலத்தை அவமானப்படுத்துவார். குறிப்பா தமிழர்களை தென்னிந்தியர்களை அவமானப்படுத்துவதுங்கிறது modiக்கு வந்து ஒரு பிடித்தமான ஒரு விஷயமாக தொடர்ந்து இருக்கு. ஆனா நம்புங்க, இவர் தான் இந்திய நாட்டின் பிரதமர். ஒரு இந்திய நாட்டின் பிரதமராக இருந்து கொண்டு இந்தியாவின் ஒரு மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழர்களை, தமிழ்நாட்டை தொடர்ச்சியாக அவமானப்படுத்துவதே வேலையாக பிரதமர் modi அவர்கள் செய்து வருகிறார்கள். பிரதமர் modi வந்து இப்படி செய்வது புதிது கிடையாது. உத்தரப்பிரதேசத்துல போய் உங்களையெல்லாம் தமிழ்நாட்டில் அடிக்கிறாங்க, உங்களை பற்றிலாம் இழிவாக பேசுறாங்கன்னு உத்தரப்பிரதேச தேர்தலில் பிரச்சாரம் செஞ்சார். இப்போ bihar மக்களை அடிக்கிறார்கள், bihar மக்களை திமுக துன்புறுத்துது, bihar ல தமிழ்நாட்டில் மக்கள் வந்து பீகாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு பொய்யான, உண்மைக்கு மாறான ஒரு வன்மமான விஷமத்தனமான பரப்புரையை நாட்டின் பிரதமரே பண்ணியிருக்கார். யாரோ ஒரு bjpல இருக்க நாலாவது வார்டு மூணாவது வார்டு தலைவர் bihar ல இப்படி ஒரு பிரச்சாரத்தை செஞ்சா யாரும் கண்டுக்க கூட மாட்டாங்க. ஒரு நாட்டின் பிரதமர் போய் அந்த மாநிலத்துல போய் உங்களை இன்னொரு மாநிலம் உங்களை இழிவுபடுத்துது, உங்களை கேவலப்படுத்துது, உங்களெல்லாம் அவமானப்படுத்துறாங்கன்னு பேசுவது எப்படி? ஒருவேளை ஒரு மாநிலத்திற்கும் இன்னொரு மாநிலத்திற்கும் அப்படி ஒரு பிரச்சனை இருக்குமானால் அதை சரி செய்து பேசுவதும், அவங்க அப்படி பேசலைங்க, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, எல்லாருமே இந்தியர்கள் தானே, நம்ம இந்தியாக்குள்ள இந்த பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு பேசுறவங்க தான் ஒரு நாட்டினுடைய பிரதமரா இருக்குமே தவிர, இல்லாத பிரச்சனையை உண்டு பண்ணி மலையாளிகள்லாம் முஸ்லீம்கள்லாம் சேர்ந்து இந்து பெண்களை வந்து ஜிகாத்தியா மாத்திடுறாங்க. இது கர்நாடகா தேர்தல் பிரச்சாரத்துல பிரதமர் modi பேசுனது. bihar தொழிலாளர்களை அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, தமிழ்நாட்டுல பலரை பதினாறு பேரை நிக்க வச்சு வெட்டிட்டாங்க. இப்படி ஒரு வலதுசாரி YouTube வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி போட்டு, அப்புறம் bihar ல இருந்து ஒரு டீம் இங்க வந்து விசாரிச்சுட்டு பீகாரிகள் bihar ஐ விட தமிழ்நாட்டுல நல்லா இருக்காங்கன்னு அறிக்கை கொடுத்துட்டு போனாங்க. இப்போ வந்து கவர்மெண்ட் காப்பந்து கவர்மெண்ட் மாதிரி இருக்கு. இப்போ எலெக்ஷன் நடக்கிறதுனால கவர்மெண்ட்டே இல்லாத சூழ்நிலையில இப்போ அவர்களால் அப்படி ஒரு டீம் அனுப்ப முடியுமான்னு தெரியல. அதனால modi வாய்க்கு வந்ததை பேசலாம் ஒரு பிரதமர். அது தமிழர்களை தப்பா பேசுவதுன்னா அவங்களுக்கு வந்து கற்கண்டு சாப்பிட்ற மாதிரி. என்னங்க, ஒரிசால போய் பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய சாவியை தமிழ்நாட்டுக்காரன் திருடிட்டு போயிட்டான்னு பேசுனதை விட மோசம் உலகத்துல இருக்கு. இப்ப இவரே தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா சோழர் பெருமை, செங்கோல் பெருமை, தமிழர்னா யாரு தெரியுமா, சோழர்னா யாருன்னு தெரியுமா, பக்தி இலக்கியம் தெரியுமா அப்படின்னு ஏதோ தமிழ்நாட்டுக்கே சோழர்களை அறிமுகப்படுத்துற மாதிரி பேசுவார். ஒன்னையும் பாத்தீங்களா இங்க உள்ள வலதுசாரியெல்லாம், ஐயோ இங்க தமிழ்நாட்டுக்காரன், இங்க உள்ள திராவிட கட்சிகள் கம்யூனிஸ்டுகள்லாம் இப்படி தமிழ் பெருமையை இது வரையும் பேசுனதே இல்லைங்க. ராஜராஜ சோழனுங்கிற பேரையே modi தாங்க தமிழ்நாட்டுக்கும் தமிழ் இளைஞர்களுக்கும் அறிமுகப்படுத்தியிருக்காரு. இல்லைன்னா சோழருங்கிற விஷயமே நமக்கு தெரியாம போயிருமே அப்படிங்கிற ரேஞ்சுக்கு விவாதங்களை வந்து பேசுவாங்க. ராஜராஜ சோழனையே modi சொல்லலைன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாது. ஐயோ இப்படியெல்லாம் கதை விட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா modiயினுடைய தமிழ் பாசம், த சோழர் பாசம், திருவள்ளுவர் திருக்குறள் பாசம்லாம் என்ன லட்சணம், அது எவ்வளோ ஒரு பொய், எவ்வளோ வாய்க்கு வந்ததை வடை சுட்டிருக்கிறாரு, உண்மைக்கு மாறா அவர் சொல்லியிருக்காரு. உள்ளுக்குள்ள முழுக்க தமிழ் இனத்தின் மீது வன்மத்தை வைத்துக்கொண்டு வாயில் மட்டும் அப்படி பாராட்டுற மாதிரி ஒரு வஞ்ச புகழ்ச்சி நயவஞ்சகமா அவர் பேசியிருக்காருங்கிறது modiயினுடைய இந்த bihar ஸ்பீச்ல இருந்தே தெரியுது.
அதான் முதலமைச்சர் கூட அறிக்கை விட்டுருக்காரு, நீங்களாம் ஒரு இந்திய நாட்டினுடைய பிரதமரா எப்ப பார்த்தாலும் தமிழர்கள் மீது, தமிழ் மொழியின் மீது வன்மம், தமிழ் மொழியை படிக்கக்கூடாது, இந்தியை திணிக்கிறது, இந்தி திணிப்பு, மும்மொழி கொள்கை, தமிழ்நாடு நல்லா இருக்கு, கல்வியில முன்னேறி இருக்குன்னா நான் கெடுத்து விடுறோம், தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வா, உன் கல்வி திட்டம் மோசம். எப்பா உங்க தேசிய சராசரியை விட தமிழ்நாடு முன்னாடி இருக்கு, ஆஹ் எங்க தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வா, ஆ நீட்டை கொண்டு வா, இப்படின்னு நல்லா இருக்க தமிழ்நாட்டுல எதையாவது திணிச்சு அதை தடுத்து நிறுத்தி அதை காலி செய்ய முடியுமானே முயற்சிக்கிறாங்க. தமிழ் மொழி, தமிழர் அரசியல், தமிழர் ஆன்மீகம், தமிழர் வழிபாட்டு முறை, தமிழர் கல்வி, தமிழர் பொருளாதாரம், இது எல்லாத்தையும் அழிப்பதுதான் அவர்களுடைய நோக்கம். இல்லாட்டி ஒரு தமிழ் தேசிய இனத்தையே திருடன்னு சொல்லுவாங்களாங்க. பூரி ஜெகநாதர் கோவில் சாவியை தமிழர்கள் திருடிட்டு போயிட்டாங்களாம். தமிழனுக்கு திருடுற ப பழக்கம் உண்டா? இன்னொரு மாநிலத்துக்காரனா வாழ வச்சுதான் தமிழனுக்கு பழக்கம் உண்டு. இன்னமும் மலையாளிகள் தமிழ்நாட்டை நம்பி வாழ்றாங்க, வட இந்தியர்கள் தமிழ்நாட்டை நம்பி வாழ்றாங்க, பெங்காலிகள் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. திருப்பூர்ல திருப்பூருக்கு பேர் வச்சிருக்காங்க குட்டி பாட்னாவா, திருப்பூருக்கு பேரு குட்டி பாட்னாங்கிறாங்க. முக்காவாசி பீகார்காரங்க ஃபுல்லாக அங்கே இருக்கிறதுனால அது பேரே பாட்னான்ட்டாங்க. அங்கே ஒரு பா தமிழ்நாட்டில் ஒரு பாட்னா இருக்கு அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு வட இந்தியர்களுக்கு ஒரு வசந்த வாசலாக, ஒரு சொர்க்கபுரியாக, ஒரு சிங்கப்பூராக தமிழ்நாடு வந்து திகழ்ந்துகிட்டு இருக்கு. ஆனால் இவங்க இப்படி ஒரு பிரச்சாரத்தை தமிழ்நாட்டில் பீகாரிகளை வந்து கட்டி வச்சு அடிக்கிறாங்களாம். ஏன் இங்கே பானிபூரி இந்த ரோட்டில் வித்துக்கிட்டு இருக்க அந்த தோழனை போய் கேளுங்க, அந்த சகோதரனை, தமிழ்நாடு எப்படின்னு. ஓ bihar எப்படி, bihar அச்சாஹே தமிழ்நாடு மதராசி அச்சாஹேன்னு கேளுங்க, யார் அச்சாஹேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுக்காரன் ஃபஸ்ட்டு ஒரு யாராக இருந்தாலும் மரியாதை கொடுப்பான். என்ன தம்பி அப்படிவான். வயசுல மூத்தவங்கள என்னண்ணே, இது தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் உள்ள பண்பு. ஆ இன்னொரு மொழி பேசுகிறவன் என்னப்பா பீகாரா, ஆ அப்படி பானிபூரி சார்கிட்டே அவன்கிட்ட கேட்பான், அம்மா அப்பாலாம் எங்கப்பா? இல்லை இவனுக்கு தெரிஞ்சு ஹிந்தியில பேசுவான். யா மாதாஜி பிதாஜி, ஆ ஓ bihar நை, ஓகே ஓகே ஓகே, ஆ ஸ்கூல் நையா, ஸ்கூல் ஸ்கூல் மந்திர் மந்திர் அப்படின்னு இவனுக்கு தெரிஞ்ச தப்பு தப்பான ஹிந்தியில கூட அவன்கிட்ட பேசுவான். அவனை தமிழ்ல பேசுன்னு சொல்ல மாட்டான் தமிழ்நாட்டுக்காரன். நீ இங்க பொழைக்க வந்திருக்கியே, எங்க தமிழ் கத்துக்கலையாடா அப்படின்னா அவன் அவன் வந்து ஹிந்தியிலே பேசுவான். சோட்டா சோட்டா மாலும் சார், ஆ வித்யாலயா நைஸ் சார் அப்படி இப்படிங்குவான். இவன் அவனுக்கு ஈக்குவலா ஹிந்தி பேசிக்கிட்டு இருப்பான். இது தமிழனுக்குள்ள அடிமை மனப்பான்மை. அவன் இங்க தமிழ்நாட்டு தமிழனை நம்பி பொழைக்க வந்திருக்கிறான். அவன் மொழியை அவன் வேக வேகமா கத்துக்குவான், அவன்கிட்ட பேசுறதுல சந்தோஷப்படுவான். இப்படித்தான் தமிழன் இருக்கானே ஒழிய, ஏ பொழைக்க வந்த பையனை என்னடா அப்படிங்கிற மாதிரி குர்ரா அப்படிலாம் பேச மாட்டான். பீகார்லலாம் அது நிறைய உண்டு. பண்ணையார் மனநிலை, ஃபியூடல் மைண்ட் செட்டு, bihar, Uttar Pradesh மாதிரி பகுதிகளில் ஏழைகளை, கல்வி சாதாரண மக்களை, தலித் மக்களை நடத்துகிற விதமே ரொம்ப மோசமாக இருக்கும். இங்கெல்லாம் அப்படி இருக்காது. காசு கொடுக்குறோம், அவன் பொருளை கொடுக்குறான், அந்த மரியாதையை கொடுப்பான் தமிழ்நாட்டுக்காரன். அப்போ பீகாரி உழைக்கும் மக்களுக்கு தமிழர்கள் மீது பெரிய மரியாதை உண்டு. அப்பா இங்க என்னப்பா மனுஷனை மனுஷனா மதிக்கிறாங்க, நம்மளையும் மனுஷனா மதிக்கிறாங்கலாம் பார்ப்பாங்க. ஏன்னா இந்த அப்படி ஒரு சுயமரியாதை இருக்கின்ற மண் வந்து தமிழ்நாடு. இப்பேற்பட்ட தமிழ்நாடை தன்னுடைய அரசியல் சுயலாபத்திற்காக amithshaவும் modiயும் தொடர்ந்து தமிழர்களை இழிவுபடுத்துறாங்க.
இந்தி வாரம் கொண்டாடணுங்கிறது, இந்தி தான் நம்ம தேசிய மொழின்னு திருப்பி திருப்பி வலியுறுத்துவது, இந்தியில தான் அலுவல் குறிப்புகள்லாம் எழுதணும்னு சொல்றது, சமஸ்கிருதத்துக்காக ஏகப்பட்ட கோடிக்கணக்கில் செலவழிக்கிறது, தமிழுக்கு பணமே செலவழிக்காமல் இருக்கிறது, பல்கலைக்கழகங்கள் இருக்கைகள்லாம் சமஸ்கிருதத்துக்கு அதிகமாக அமைப்பது, தமிழ்நாட்டுக்கு அமைக்காமல் இருப்பது, இவ்வளவும் செஞ்சு துரோகம், தமிழுக்கு துரோகம் செஞ்சுட்டு இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்தா எப்பொருள் ஆர் ஆர் வாய் கேபினும் அப்படின்ட்டு ஏதாவது திருக்குறளை தப்பு தப்பாக சொல்ல வேண்டியது. உடனே இவங்க, ஆ பாருங்க தமிழ் தமிழுக்காக பாடுபடுறாரு. அப்போ இது எவ்வளவு பொய்ன்னு பாருங்க. அடுத்த முறை modi தமிழ்நாட்டுக்கு வந்தா தயவு செய்து ப்ரெஸ் மீட்டு, செய்தியாளர் சந்திப்புலாம் தயவு செய்து கேளுங்க. ஆனால் அவர் ப்ரெஸ் மீட்டு பார்க்க மாட்டார். modi விஜயெல்லாம் ப்ரெஸ்ஸை பார்க்க மாட்டாங்க. இது ஒன்று. ஆனால் தமிழ்நாட்டு bjp தலைவர்கள்ட்ட கேளுங்க, ஏங்க நம்ம தமிழ்நாட்டை இவ்வளோ தூரம் கொச்சைப்படுத்துறாங்களே, தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட எப்படிங்க bjp ஓட்டு கோப்பீங்க கேளுங்க. இன்னைக்கு வட இந்தியர்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லைங்கிறாரே, மனசாட்சி இருக்கா? சென்னையில் சிந்தாதிரிப்பேட்டை, ராயபுரம், கோயம்புத்தூர்ல ஒப்பணக்கார வீதி, மதுரையில் ஒரு காலத்தில் கோவிலை சுற்றி இருந்த தமிழ் மக்கள் யாரும் இல்லை, முழுக்க இப்போ வட இந்தியர்கள் வந்துட்டாங்க. தேனி பகுதியில் வட இந்தியர்கள் இருக்கிறாங்க. ஏங்க ராமேஸ்வரத்தில் அந்த பூஜை புனஸ்கார பொருட்கள் விற்கிறாங்கல்ல, அது முழுக்க வட இந்தியர்கள் கையில தான் இருக்குது. அது ஏஜென்ட்டு, அந்த ஹோல், அந்த அந்த இது எடுக்கிறவங்க எடுக்கிறது சொல்லுவாங்க, ஏலம் எடுக்கிறது, அந்த சிண்டிகேட் மாதிரி போட்டு இதை இதெல்லாம் நாங்கள் விற்கணும். இது முழுக்க அன்னைக்கு ராமேஸ்வரத்துக்காரர் ஒருத்தர் சொல்றாரு, ஒருத்தன் கூட தமிழன் கிடையாதுங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ராமேஸ்வரத்துல இன்னைக்கு வட்டி விடக்கூடிய தொழில் செய்யறவங்க வட இந்தியர்கள். வட்டிக்கு விடுறது யாருக்கு? மீனவர்களுக்கு. இந்த போட்டு ஏலம் விடுறது, இது முழுக்க ஒரு காலத்துல மீனவர்கள் பண்ணுவாங்க, இல்லைன்னா மறவர்கள் பண்ணுவாங்க. ராமநாதபுரத்துல அங்க மறவர்கள் மீனவர்கள் பண்ணுவாங்க. அதுவே மீனவ தொழில் சார்ந்து மீனவர்கள் கையில இருக்கணுங்கிறலாம் அரசியல் ஓடுச்சு. ஆனா இப்ப பாருங்க, இப்ப முழுக்க வட இந்தியர் கையில இருக்கு. மறவர் கையிலும் இல்லை, பள்ளர் கையிலும் இல்லை, மீனவர் கையிலும் இல்லை. ஏலம் எடுக்கிறது, வட்டி வசூல் செய்யறது, கந்து வட்டி கொடுக்கறது, பொருட்கள் பூஜை சாமா பொருள் கடைகள் அந்த இதை முழுக்க வைக்கிறது, இது எவ்வளவு பெரிய வியாபாரம் தெரியுமா? அமௌண்ட்டு. ராமேஸ்வரத்துக்குரிய கோவிலுக்கு யார் போனாலும் நீங்க வட இந்தியர்கிட்ட தான் பணத்தை கொடுத்தாகணும். பூஜை புனஸ்காரம், அந்த இடங்கள், சாமி படங்கள், அந்த இது வாங்குறது, நம்பிக்கை, அது முழுக்க இன்னைக்கு அவங்க கையில போயிருச்சு. ஏன்னா அவனுக்கு வட இந்திய லாபி இருக்கு, வட இந்திய பணக்காரர்கள், தரகர்கள் எல்லாம் அங்கே அம்பானி அதானி வந்தா கூட அங்கே தங்குறது கெஸ்ட் ஹவுஸ் ரூம்லாம் இருக்கு. ஏன்னா அது முழுக்க அது குட்டி வட இந்தியா மாதிரி மாறிக்கிட்டு இருக்கு ராமேஸ்வரம். இங்க என்னன்னா ராமேஸ்வரமா மறவர் ஏரியா, இப்போ தேவேந்திர குல வேளாளர்கள் கோனார் அதிகர் இப்பெல்லாம் கிடையாது, அதெல்லாம் முடிஞ்சு எல்லாம் வட இந்தியர்கள் தான். வட இந்தியர்கள் இருக்கிறாங்கன்னா வெறும் எண்ணிக்கையில மட்டும் இல்லை, தீர்மானிக்கக்கூடிய சக்தியா இருக்கிறாங்க வட இந்தியர்கள். சென்னையிலையும் இப்போ அப்படிதான், உதிரி தொழிலாளி, இந்த மாதிரி பானிபூரி விற்கக்கூடிய தொழிலாளி மட்டும் இல்லை, முக்கியமான வியாபாரியாகவும் தமிழ்நாட்டு வணிகத்தை கட்டுப்படுத்தக்கூடிய இடத்தில் வட இந்தியர்கள் மார்வாடிகள் வந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் வட இந்திய வாக்காளர்கள் இங்கே சேர்க்க போறாங்க. இப்போ இந்த மாதிரி உதிரி தொழிலாளிகளா இருக்கிறவங்க எல்லாரையும் இங்கே சேர்க்க போறாங்க. எஸ்ஐஆருங்கிறது அதுதான். இதைத்தான் ஜீவா டுடே அஞ்சு ஆறு வருஷமா சொல்லுது, வட இந்திய தொழிலாளர்களை அதிகரிக்கிறாங்க, அதுக்கு ஒரு எண்ணிக்கை கட்டுப்பாடு வேணும், இதன் மூலமா பாஜக ஏதோ திட்டமிடுது, ஆபரேஷன் லோட்டஸ் வருது. அவன் அந்த அந்த தொழிலாளி அவன் என்ன தொழிலாளியா நம்ம பார்க்குறோம், ஆனா பாஜக அவங்கள முழுக்க ஒரு வெப்பனா பார்க்குது. இதை வச்சுதான் தமிழ்நாட்டில் நம்ம ஓட்டு வாங்கணும்னு அதுக்கான வேலையை அவங்க ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நம்ம இது என்ன பண்ண போறோம்?
இது எப்படி சரி செய்ய போறோம்? ஸோ வட இந்திய வாக்காளர்களை ஒரு புறம் இங்கே சேர்த்துக்கிட்டு வட இந்தியர்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு பிரச்சாரத்தை modi அங்கே பண்றாரு. அப்போ எவ்வளவு மோசமான, அபத்தமான, ஆபத்தான அரசியலை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நமது மொழிக்கு எதிரானவர்கள், நமது மொழி கடவுள் கருவறையில் இருக்கக்கூடாது என்று சொல்பவர்கள், நமது மொழியை விட சமஸ்கிருதம் தான் புனிதம் என்று சொல்பவர்கள், நமது மொழியை விட சமஸ்கிருதத்துக்காக அதிகம் செலவழிப்பவர்கள், பாரம்பரியம் தொன்மையும் இலக்கியமும் வரலாற்று பெருமிதமும் கொண்ட மூத்த மொழியான தமிழ் மொழியை விட இந்தி படி என்று சொல்பவர்கள், இப்படி எல்லாவற்றையும் மொழியை அவமானப்படுத்தி நம்ம தமிழர் அரசியலை அவமானப்படுத்தி தமிழர்களுடைய பண்பு நலனை இன்னைக்கு அவமானப்படுத்தியிருக்காங்க. தமிழர்கள் மோசமானவன், சகிப்புத்தன்மை இல்லாதவன், அடி கொடுப்பான், மோசமா பீகாரி அப்பாவி பீகாரியில் அடிக்கிறான்னு. அப்ப இதெல்லாம் எவ்வளவு ஓட்டுக்காக எவ்வளவு இழிவான செயலில் கீழே இறங்கி ஒரு பிரதமரே செய்வது என்பது மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதுதான் முதலமைச்சர் அறிக்கையில விட்டாங்க. மனசாட்சியோடு சொல்லுங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க, இங்க பீகாரிகளும் உத்தரப்பிரதேசக்காரங்களும் இங்க பிழைக்க வந்த வட இந்தியர்கள் இங்க அடி வாங்கிட்டு இருக்காங்களா, மிதி வாங்கிட்டு இருக்காங்களா, கொலை செய்யப்பட்டு கொண்டு இருக்கிறார்களா? அப்படி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்கா? தமிழே வட இந்தியர்களை மட்டும் இல்லை, முல்லை பெரியார் பிரச்சனை நடக்கும்போது மலையாளிகளை பாதுகாத்தது தமிழர்கள் தான். கர்நாடகாவில் தனி தர மாட்டேன்னு கன்னடத்துக்கார சொல்றான். இங்க உள்ள உடுப்பி ஹோட்டல்ல இருந்து கன்னட நிறுவனங்கள், இங்க உள்ள கன்னடர்கள் யாரும் இங்க தாக்கப்படலை. இதுதான் தமிழன். அங்க அவன் தப்பு செய்யறாங்கிறதுக்காக இங்க இருக்கக்கூடிய அப்பாவி கன்னடனையோ மலையாளியோ தமிழை அடிக்கவே மாட்டான். அவன் வேணா கிண்டல் அடிப்பான், என்ன சேட்டா எங்களுக்கு தண்ணியா தர மாட்டேங்கிறீங்க, ஒரு டீயாவது கொடு, இப்படிதான் தமிழன். ஆனா அங்க முல்லை பெரியார் அன்னைக்கு போன ஒரு ஐயப்ப பக்தர் தமிழரை வந்து ஒருத்தன் டீ அப்படி வெண்ணியை ஊத்திருக்கான். அவன் உயிரோட இருந்தானான்னு தெரியல தமிழன். இந்த ஒரு இன்ஜினியரை அடிச்சிருக்காங்க, தமிழ் இன்ஜினியரை முல்லை பெரியார்ல போனா அங்க ஒரு ஒரு கேரளா எம்எல்ஏவோ யாரோ ஒருத்தர் அடிச்சார். இவ்வளவு நடந்தும் தமிழ்நாட்டுக்காரன் மலையாளிகளை அடிக்க மாட்டான், கன்னடர்களை அடிக்க மாட்டாங்க. இந்த வட இந்தியர்களை வட இந்தியாவிலிருந்து தமிழர்களை பத்தி இவ்வளவு மோசமா பேசுறாங்க. இங்க உள்ள த வட இந்தியர்களை தமிழர்கள் தாக்க மாட்டான், நட்போட தான் இருப்பான். ஒரிசாவில போயிட்டு தமிழர்களுக்கு எதிராக தூண்டி விடுவாங்க. இங்க ஒரிசா அசாம்காரங்க பாதுகாப்பா நல்ல பதவியில நல்லா தான் இருக்கிறாங்க. ஸோ தமிழர்கள் என்றுமே இந்தியாவில் எல்லா மாநிலத்தை விட பெருந்தன்மையும் சகிப்புத்தன்மையும் உடையவர்கள். தங்களுடைய தனித்துவத்துக்காக போராடுவார்களே ஒழிய ஒருபோதும் பிற மொழியினரை மாநிலத்தினரை அடிக்கணும், உதைக்கணும், விரட்டணுங்கிற அந்த ஒரு பால்தாக்கரை அரசியல் இங்கே ஒருபோதும் நடைபெற்றதில்லை. ஏனென்றால் இது பெரியாரால் பக்குவப்படுத்தப்பட்ட மொழி அரசியல், பக்குவப்படுத்தப்பட்ட மண். மொழி அரசியலும் பகுத்தறிவும் இணைந்து பேசிய பெரியாருடைய மண் என்பது இங்கே நிறுவனமாயிருக்கு. ஸோ வட இந்திய வாக்காளர்களை இங்கே சேர்க்கக்கூடிய வேலையை சத்தமில்லாமல் பண்ணிக்கிட்டு இன்னொரு பக்கம் வட இந்தியர்கள்லாம் இங்கே பாதிக்கப்படுறாங்கன்னு ஒரு போலித்தனத்தை இவங்க பிரச்சாரம் செய்தால் அதனுடைய கயமைத்தனம் என்ன, நயவஞ்சகம் என்ன, அதனுடைய சூழ்ச்சி என்ன என்பதை தமிழர்களாகிய நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த வீடியோ. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தான். நன்றி.